நல்ல உடல் ஆரோக்கியத்திற்கு எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் நம்ம உடல் வந்து ஒரு எட்டு மணி நேரம் முதல் பன்னிரெண்டு மணி நேரம் உடல் உழைப்பிற்கானது. நீங்கள் எக்ஸசைஸ் பண்ண பண்ண அந்த தசைகள் வலு வலி வலிமை பெறதை நம்ம பார்க்குறோம். நீங்கள் எந்த எக்ஸசைஸுமே பண்ணலைன்னா அந்த தசைகள் வந்து தேவையில்லைன்னு சொல்லி வலுவிழந்துடும். உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும், பிபி அதிகமாகும், சுகர் வந்துடும், உடல் வலிமை இல்லாமல் போயிடும். எந்த செயலை செய்கிறதுக்கு கொஞ்ச நேரத்திலே சோர்வடைஞ்சிருவீங்க. எந்த உற்சாகமான மனநிலைக்கும் உடல்நிலைக்கும் உடற்பயிற்சி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. உடற்பயிற்சி செய்யலைன்னா கேன்சர் வர்றதுக்கு அதிகம், உடல் பருமன் அதிகமாக இருக்கும், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி வரும், பல்வேறு பிரச்சனைகளும் உடல் ரீதியான பிரச்சனைகளும் வரும், சோர்வு வரும். உடற்பயிற்சி செய்யும்போது உடலில் ஏற்படக்கூடிய சில சுரக்கக்கூடிய ஹார்மோன்கள் உங்களுடைய மனநிலையையும் சந்தோஷமான உணர்வையும் கொடுக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் உடற்பயிற்சி என்பது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். உடல் உழைப்பு பண்ணிக்கிட்டு இருக்க வரைக்கும் இந்த மாதிரி கவலைகளே இல்லாமல் மனிதன் சந்தோஷமாக இருந்தான் அப்படின்றதான் பழைய வரலாறு நமக்கு சொல்கிறது. உடல் உழைப்பு ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயம்.